ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது அன்னாசி பழத்தின் அரும் குணங்களை பற்றி பார்ப்போம். வெளியில் முள் போன்ற முடிச்சுகள் உடைய அன்னாசி ஒரு தனி பழம் அல்ல, பல பழங்கள் கொண்ட ஒரு கூட்டுப்பழம். அன்னாசி பழம் இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவையுடையது. அன்னாசியில் 5 வகைகள் உள்ளன. அன்னாசியில் புரோமெலின் என்ற என்சைம் உள்ளது. தவிர வைட்டமின் ஏயும் சியும் நிறைந்தது. அன்னாசியின் பொது பயன்களை பார்ப்போம். அன்னாசி பழம் ஜாம், ஐஸ்கிரீம், பழரசம் செய்ய பயன்படுகிறது. பழத்திலிருந்து ஒரு வகை சாராயம் தயாரிக்கப்படுகிறது. தவிர ஆல்கஹாலும் தயாரிக்கப்படுகிறது. சாறு எடுத்த பின் எஞ்சிய சக்கை கால்நடை தீவனமாக பயன்படுகிறது. சக்கையிலிருந்து பசை, எரிசாராயம், வினிகர் போன்றவைகள் கூட தயாரிக்கப்படுகிறது. இலைகளிலிருந்து நூல் எடுக்கப்பட்டு நேர்த்தியான மெல்லிய பட்டு நெய்யப்படுகிறது. சமையலில் மணமும் சுவையும் தரக்கூடியது. கல்யாண சாப்பாடுகளில் பிரசித்தமானது பைனாப்பிள் ரசம். அன்னாசி அல்வா, கேசரி, கபாப் பல பழரசங்களுடன் சேர்ந்த உற்சாக பானமாக செய்து உண்ணப்படுகிறது. மாமிச உணவுகளை சமைக்கும் முன் அன்னாசி சாறு பிழிந்து அரை மணி நேரம் ஊறவிட்டால் மாமிசம் நன்றாக வேகும், சமைக்கும் நேரமும் குறையும். அன்னாசியின் மருத்துவ குணங்கள். அன்னாசியில் உள்ள புரோமெலின் உணவின் செரிமானத்தை ஊக்குவிக்கும் என்சைம். செரிமானம் குறைந்தவர்களுக்கு அன்னாசி மிகவும் நல்லது. நன்கு பழுத்த அன்னாசி சாறு சிறுநீர் கழிவினை தூண்டும், குடலில் உள்ள புழுக்களை அழிக்கும், சிறுநீர் இயக்கத்தை மேம்படுத்தும், சீத பேதியை குணப்படுத்தும், சிறுநீர் கற்களை கரைக்கும், வயிற்றில் டைபாய்டு கிருமிகளை அழிக்கும், மலச்சிக்கல் அகலும், வயிற்றுவலி குறையும். நல்ல குரல் வளத்திற்கும் தொண்டைப்புண் அகலவும் அன்னாசி பயன்படுகிறது. பழச்சாற்றை வாயில் வைத்து கொப்பளித்தால் தொண்டைப்புண் குறையும், வாய் நாற்றத்தையும் போக்கும். அன்னாசி உடல் பலம் பெற உதவுகிறது. அதுவும் பழத்துண்டுகளை தேனில் தோய்த்து சாப்பிட்டால் உடல் பலம் பெறும். இதய சம்பந்தமான நோய்களுக்கும் அன்னாசி நல்லது. இரத்த குழாய் அடைப்புகளை போக்கும். எலும்பு மெலிதல் நோயான ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளவர்களுக்கு வழக்கமான சிகிச்சையுடன் அன்னாசி சாறு குடித்து வந்தால் குணம் தெரியும். அன்னாசியில் புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்களும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, carotene, thiamine, riboflavin, niacin, vitamin C, choline போன்ற உயிர் சத்துக்களும் மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், செம்பு, மாங்கனீஸ், துத்தநாகம், சல்பர் போன்ற தாதுப்புகளும் உள்ளன.
கர்ப்பிணி பெண்கள் அன்னாசி பழத்தை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது கருச்சிதைவை உண்டாக்கலாம். பெண்கள் மாதவிடாய் நாட்களிலும் சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களும் அன்னாசியை தவிர்க்க வேண்டும். தவிர மூலநோய் உள்ளவர்களும் காய்ச்சல் உள்ளவர்களும் அன்னாசியை சாப்பிடக்கூடாது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.